ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு பெட்டியை எடுத்து வைக்கிறதுக்காக நம்ம ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அங்க ஆத்து வெள்ளம் ஏறி காடு ஃபுல்லாவே வந்து இடுப்பளவு தண்ணி ஏறிடுச்சு. அந்த இடத்துல நம்ம பெட்டிகளெல்லாம் அடிச்சு தூரமா கொண்டு போய் போட்டுருச்சு. நம்ம அதை எடுத்து ரெஸ்கியூ பண்ணி கரெக்டான இடத்துல நம்ம செட் பண்ண வந்திருக்கோம்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மக்களை. எங்கள் பகுதியில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கிற காரணத்தினால ஆறுகளில் அதிகமாக வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிட்டு இருக்கு. நிறைய வீடுகளும் சேதமாயிடுச்சு. ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய காடுகள் எல்லாமே வந்து தண்ணி ஏறிடுச்சு. அந்த பகுதிகளில் நம்ம தேனி பெட்டிகள் நிறையா வச்சிருக்கோம். நிறைய தேனி பெட்டிகள் ஆற்றுல அடிச்சுட்டு போயிருச்சு. நமக்கு ஃபோன் பண்ண உடனே நம்ம ஸ்பாட்டுக்கு போய் நம்ம செக் பண்ணி தேனி பெட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம செட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே.
இங்க வச்சிருந்த பெட்டி அங்க போய் கிடக்கு.
ஈயெல்லாம் உள்ளதே இருக்கு.
எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளவு ஃபோர்ஸ் அவ்வளவு வேகமாவா தள்ளி விட்டுச்சு
அந்த அளவுக்கு தண்ணி வருது.
மரத்தளவுக்கு.
மரத்தளவுக்கு இது வழி ஏறி அந்த பங்களம் நனைஞ்சு.
இந்த மாதிரி நிறைய பெட்டி நிறைய இடங்களை சிதறி கிடந்துச்சு. நம்ம ஒரு ஒரு பெட்டியாக எடுத்து சேகரித்து அந்த இடத்துல அந்தந்த பெட்டிகளை ஃபிட் பண்ணுற வேலையில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்ல தேன் இருக்கு, உள்ள தேன்
ம்.
எல்லா பெட்டியும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சு செட் பண்ணிட்டு மூடியை ஓப்பன் பண்ணும்போது மனசு ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இருக்கு.
ஈக்கள் எல்லாமே கொத்து கொத்தா செத்து கிடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. இறைவன் வந்து இந்த மாதிரி பேரழிவை இனிமேல் நடத்தவே கூடாதுன்னு நான் அவரை வேண்டிக்கிறேன். ஈக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறி இறந்துருக்கு. அதாவது அடிப்பலகை துண்டா போயிடுச்சு. அடியில கூடி தண்ணி ஏறி மூடியில முட்டி ஈக்கள் எல்லாமே இறந்து கிடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம மன கஷ்டத்தோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி இருக்கிற ஈக்களவாவது காப்பாற்றிடணும் அப்படின்றக்காக எல்லாத்தையும் சின்ன சின்னதாக க்ளீன் பண்ணி, இதில் ஒரு மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, புழுக்கள் உருவாக்கக்கூடிய அறை எல்லாமே வந்து அடைகள் எல்லாமே பிஞ்சு போயிடுச்சு. அது இல்லாமல் ஃபங்கஸ் ஆகி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதை க்ளீன் பண்ணி பக்காவாக இந்த இருக்கக்கூடிய ஈக்களவாவது நம்ம காப்பாற்றணும்னு செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. 2 அல்லது 3 தேனி குடும்பங்கள் உங்கள் விவசாய நிலத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரவு மட்டும்தான், செலவு கிடையாது. 30% உற்பத்தி அதிகமாகும். அதை மறந்துடாதீங்க. எங்கள் வாடிக்கையாளர் எல்லா பேருக்குமே இது மாதிரி தாங்க நாங்கள் ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்காக நாங்கள் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தேனி பெட்டிகள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பர் சர்வீஸ் இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்போ தான் 100% சக்ஸஸ் ஆகும். எங்ககிட்ட தேனி பெட்டி வாங்குற வாடிக்கையாளர் எல்லாருக்கும் 4 சர்வீஸ் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே.
சரிங்க, போயிட்டு வரேன். சொல்லிருங்க அவர்கிட்ட.
ஒரு வழியாக இருக்கக்கூடிய ஈக்களை காப்பாற்றிட்டோன்ற மனசு திருப்தி இருக்குது. இன்னொரு பக்கம் மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. நிறைய பெட்டிகள் வந்து உடஞ்சு கிடக்கு. அதில் உள்ள ஈக்கள் எல்லாமே வெளியே போயிடுச்சு. அது இல்லாமல் மரமும் போட்டு அமைக்க இருந்ததை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. தேனீக்கள் அறை 1 தேனறை 3 இருந்துச்சு. இப்போ தேனீக்கள் அறை 1 தேனறை 2 வச்சிருக்கோம். இவங்களுக்கு பக்காவாக செட் ஆகிடும். நன்றி, வணக்கம் மக்களே. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை.